நான் இப்ராஹிம். கடந்த சில வருடங்களாக இலக்கியம் சம்மந்தமாக பல புத்தகங்களை படிச்சுட்டு வரேன். அதை பகிர்ந்துட்டும் வரேன் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்குன்ற தளங்களில். இந்த வீடியோவில் கண்டெம்பரரியில் நான் வாசித்த எனக்கு பிடிச்ச சிறந்த 10 புத்தகங்களும் அந்த எழுத்தாளர்களையும் நான் அறிமுகப்படுத்த போகிறேன். இதில் மிஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்கலாம். அவங்கள வாசிச்சுட்டு அவங்க சம்மந்தமான பதிவுகளும் ஃப்யூச்சரில் இங்கே பதிவிட போகிறேன். முதல்ல நம்ம பார்க்க போகிற புத்தகம் என்னன்னாக்கா, கி. கண்ணன் எழுதிய சோளம் என்கிற பேத்தின்ற நாவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். கி. கண்ணன் 1980லேருந்து எழுதிட்டு வர்றாரு. இவர் பல சிறுகதைகள் எழுதியிருக்காரு, பல பிரதானமான பத்திரிகைகளெல்லாம் எழுதியிருக்காரு. ஆனந்த விகடன் அதில் கூட இவருடைய சிறுகதையெல்லாம் பிரசுரமாக இருக்குது. கடந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாவலை எழுதியிருக்காரு. ஆனால் இந்த 10 வருஷமாக இந்த நாவலை சார்ந்து எந்த ஒரு அவருக்கு வந்து இது பதிப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு உள் உந்துதல் எதுவுமே இல்லாததுனால இதை பதிப்பிக்காமல் அவரை வச்சிருந்து கடந்த ஒரு 2-3 வருட காலத்துக்கு தான் இது வந்து இது பதிப்பிக்கலாம்னு நண்பர்கள்லாம் பரிந்துரைக்கிற பேரில் இதை வந்து பதிப்பிச்சிருக்காரு. சென்னையோட வாழ்க்கையை நம்ம வந்து அதிகமாக நம்ம வாசிச்சிருக்கோம். இப்போ அசோகமித்தன் கதை எடுத்துட்டோம்னாக்கா அதில் வந்து சென்னையோட நகரத்தோட இருக்கிற வாழ்க்கை தான் அதிகமாக இருக்கும். சென்னைக்கு அருகாமையில் இருக்கிற நம்ம ஒரு சின்ன கிராமத்தோடைய வாழ்க்கை நம்ம வாசிச்சிருக்கோமா, இல்லை அது சார்ந்த நம்ம கதைகள் அதிகமாக இருக்கான்னு பார்த்தோம்னா அது ரொம்ப குறைவான அளவு தான் இருக்குது நம்மளோட சூழலில். அப்படி இருக்கும்போது இவர் வந்து 70களில் இருந்த சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற, இப்போ அது வந்து சென்னைக்குள்ளே இருக்கிற ஒரு ஊராக தான் இருக்குது. 70களில் அது ஒரு கிராமமாக இருந்திருக்கு. அந்த ஊருனாக்கா இப்போ நம்ம ராமபுரத்தில் இருக்க டிஎல்எஃப் பக்கத்தில் இருக்கிற மணப்பாக்கம் அப்படின்ற ஊரில் குன்றுமேடுன்ற ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் வாழ்ந்த இந்த கதை தலைப்பிலே இருக்கிற அந்த நாவல் தலைப்பிலே இருக்கிற மாதிரி சொன்னோம்னாக்கா சோளம் அப்படின்ற ஒரு பெண், ஒரு 13 வயது பெண், அந்த பெண்ணுடைய வாழ்வியல், பெண்ணை வளர்க்கிற ஒரு பாட்டி, இவங்க தான் வந்து முக்கிய கதாபாத்திரமாக எடுத்துக்கிட்டாலுமே அந்த பெண்ணை சுற்றி இருக்கிற மக்கள் எப்படிலாம் வாழ்ந்திருக்காங்க, தன்னால் வந்து சொந்தமான காலில் நிற்க முடியும், கணவனுடைய சப்போர்ட் இருக்கணும்னு அவசியம் இல்லை, கணவன் எப்படி இருந்தாலுமே என்னால் நான் வந்து உழைச்சி என் குடும்பத்தை நான் பார்த்துக்குவேன் அப்படின்ற அந்த ஒரு உந்துதலோ சுய தொழில் ஒன்று செஞ்சுட்டு அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு அந்த மாதிரி பல விளிம்பு நிலை பெண்களை பற்றி அதிகமாக இந்த நாவல் கூறுது. அந்த வாழ்க்கையை எவ்வளோ ஒரு எளிமையான மொழியிலையும் அந்த மக்களோட மொழியில கிட்டத்தட்ட அந்த மக்களோட மொழியை தான் இந்த நாவலுமே கையாளுது. அந்த அளவுக்கு ஒரு எளிமையான மொழியிலையும் ரொம்ப ஆழமாக மனசுல பதிகிற அளவுக்கு இருக்கிற பல வெவ்வேறான கதாபாத்திரங்கள்லையுமே இந்த நாவல் வந்து ரொம்ப முக்கியமான நாவலாக படுது. அதுவுமே நம்ம சென்னையை பார்க்காத ஒரு புதிய சென்னையை இந்த நாவலில் பார்க்குற மாதிரி ஒரு புதிய அனுபவத்தையும் இந்த நாவல் தருது. அம்பு படுக்கை சுனில் கிருஷ்ணன் எழுதியிருக்காரு. சுனில் கிருஷ்ணன் வந்து ஒரு காந்தியவாதி. அவர் பல காந்திய கட்டுரைகள்லாம் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவர் சித்த மருத்துவராகவும் இருக்கார். இவர் வந்து இப்போ ஒரு நாவல், 2 சிறுகதை தொகுப்பு எழுதியிருக்காரு. இப்போ நம்ம பேசப்படுற இந்த சிறுகதை தொகுப்புமே வந்து 2018 யுவ புரஸ்கார் விருது வாங்கியிருக்கிற ஒரு புத்தகம். எதனால் இந்த புத்தகம் வந்து ஒரு சிறந்த புத்தகம் அப்படின்ட்டுன்னு நான் பரிந்துரைக்கிறேன்னு பார்த்தோன்னா, கதைகளில் இருக்கிற பன்முகத்தன்மை, பல வெவ்வேறான களங்களில் இந்த கதைகள் இருக்குது. உதாரணத்துக்கு எடுத்துட்டோம்னாக்கா, இவர் சித்த மருத்துவர்ன்றதுனால இவர் சித்த மருத்துவத்தில் இவர் ஃபேஸ் பண்ண நிறைய விஷயங்களை அதை வந்து ஒரு கதையாக்கியிருக்காரு. ஒரு 2 கதைகள் வந்து சித்த மருத்துவத்தை பேஸ் பண்ணியிருக்கு. ஆனால் அந்த கதையில சித்த மருத்துவம் வந்து பிரதானமாக இருக்கானா இல்லை, மனிதர்களோ மனிதர்களோட உணர்வுகளும் தான் இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த இருக்கிற எல்லா கதைகளிலுமே பல வெவ்வேறான மரணங்கள் இருக்குது. அந்த வெவ்வேறான மரணங்களுக்கு பின்னால் இருக்கிற பல முடிச்சுகள், அந்த முடிச்சுகள் அந்த மரணத்தை எப்படி எதிர்கொள்ளுது, அந்த முடிச்சுகள் மூலமாக அந்த மரணம் எப்படி நிகழுதுன்றதையும் இதில் இருக்கிற ஒரு ஒற்றுமையை நம்ம பார்க்கலாம். அது இல்லாமல் தொன்மத்தை இதில் இருக்கிற கதைகளில் ஒரு சில கதைகளில் தொன்மத்தை ஒரு கையாண்ட விதம் வந்து புதிய ஒரு பார்வையில் இருந்ததுன்னு சொல்லலாம். குருதி சோறு அப்படின்ற ஒரு கதை இருக்கு. அந்த கதையில எடுத்துட்டோம்னாக்கா, ஒரு கோயிலில் ஒரு ஐதீகம் செய்கிறாங்க. அந்த ஐதீகத்துக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. எதனால இந்த ஐதீகம் செய்கிறாங்கன்ற ஒரு கதை இருக்கு. வரலாற்றுல நடந்த ஒரு விஷயம், பஞ்சம் இருக்கு. அந்த பஞ்சத்தப்போ நடந்த ஒரு விஷயமும் இந்த ஐதீகத்தையுமே இணைக்கிற மாதிரி ஒரு முடிச்சிருக்கு. அந்த அந்த கதை நீங்க வாசிச்சு முடிக்கும் போது ஒரு புதிய ஒரு திறப்பு கிடைச்சிருக்கும். ஒரு தொன்மத்துக்கும் ஒரு தற்கால சூழலுக்கும் ஒரு பிணைப்பு இருக்கு அப்படின்றதையும் நம்ம உணர முடியுது. அது இல்லாமல் இப்போ ஜார்ஜ் ஆர்வெலுடைய 1984ன்ற நாவலை இவர் வந்து ஒரு இன்டர்பிரிட்டேஷன் பண்ணி இதில் வந்து 2016ன்னு ஒரு கதை எழுதியிருக்காரு. அதனால இது வந்து ஒரு முக்கிய நூலாக நான் வந்து இந்த பரிந்துரைக்கிறேன். அடுத்த புத்தகமாக நம்ம பார்க்க போகிறது வந்து பொற்பனையான், சித்திரன் அவர்கள் எழுதிய பொற்பனையான். இவர் வந்து ஒரு சித்த மருத்துவர் தான். இவர் வந்து ரெண்டே ரெண்டு சிறுகதை தொகுப்பு தான் எழுதியிருக்காரு. ஒன்று வந்து நம்ம இப்போ பார்க்குற பொற்பனையான்ற இந்த சிறுகதை தொகுப்பு. பொற்பனையான்ற கதை வந்து ஒரு நெடுங்கதை மாதிரி தான். அதை தவிர்த்து இதில் வந்து ஒரு 5 சிறுகதைகள், ஒரு 5 குறுகதைகள் இருக்குது. 5 சிறுகதைகள் எல்லாமே பார்த்தோன்னாக்கா இவருடைய எழுத்து நடை வந்து ஒரு விதமான விஷுவல் ஸ்டோரி டெல்லிங்காக இருக்குது. வாசிக்கும் போது நம்ம வாசிக்கிறதுக்கு வந்து ஒரு லகுவாகவும் அதே மாதிரி வந்து நம்ம ஒரு புதுமையாகவும் இருக்குது. ஏன்னா எழுத்து நடை வந்து ஒரு ரொம்ப புதுமையான ஒரு எழுத்து நடை இருக்குது. வாசிக்க வாசிக்க மேலும் வந்து ஒரு சுவாரஸ்யம் கூடிக்கொண்டே போகிற மாதிரி ஒரு எழுத்து நடை இருக்குது. அதே மாதிரி நம்ம யதார்த்தமாக இருக்கிற மனிதர்களை தான் இவர் காமிக்கிறார். ரொம்ப வந்து ஒரு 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 புது விதமான ஒரு ஒரு கதையாடலோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் யதார்த்த மனிதர்களை தான் காமிக்கிறாரு. ஆனால் இவரோட கதை சொல்லல் முறையில் இருக்கிற வித்தியாசம் வந்து இதுக்கு முன்னாடி சொல்ற நவீன ஒரு எழுத்தாளர்களோட டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த இவரோட கதை சொல்லல் முறையை பார்த்தோன்னாக்கா ஒரு டிஃப்ரெண்டான அப்ரோச்சாக இருக்குது. இதில் வந்து ஒரு சில கதைகள் பார்த்தோன்னாக்கா ஒரு மாதிரி மாய யதார்த்த தன்மை இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் வந்து அது ஒரு ரியாலிட்டியாக தான் இருக்குது அந்த இடத்துல. அப்படி ஒரு கையாடல் இருக்குது இந்த கதைகளில். இந்த 5 குறுங்கதைகளுமே பார்த்தோன்னாக்கா கச்சிதமான மொழியில் கிட்டத்தட்ட ஒரு விதமான ஒரு போயம் மாதிரி தான் இருந்தது. கதைகளை பார்த்தோன்னாக்கா ஒரு கவிதை நம்ம எப்படி வாசிக்கிறோமோ அந்த மாதிரி தான் இந்த குறுங்கதையோட வடிவமே இருந்தது. அதோடைய கரு பொருட்களுமே பார்த்தோன்னாக்கா ரொம்ப ஒரு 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 நாவலுக்குரிய ஒரு கருப்பொருட்களுக்கு இருக்கிற அளவுக்கு கூட ஒரு குறுங்கதைகளை வந்து தொகுப்பில் வந்து அட்டம் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். ஆனால் அது வந்து எல்லாமே நிறைய இடத்துல கைக்கூடி தான் வந்திருக்கு. வாசிக்கும் போது நம்மளுக்கு ஒரு புதிய அனுபவத்தை இந்த சிறுகதைகள் எல்லாமே தரும்ன்றது என்னால் உறுதியாக சொல்ல முடியும்னு தோணுது. இது ஒரு முக்கியமான தொகுப்பாக இருக்கும்ட்டு நான் பரிந்துரைக்கிறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற புத்தகம் வந்து விஜயராவணன் எழுதிய பச்சை யாமை என்ற நாவல். ரொம்ப ஒரு சிறிய புத்தகம் தான், ஒரு 94 பக்கம் உள்ள ஒரு புத்தகம் தான். ஆனால் இது வந்து ஒரு நாவல் தன்மை கூறிய ஒரு புத்தகமாக தான் இது இருக்குது. விஜயராவன் வந்து வெளிநாடுகளுக்கெல்லாம் அதிகமாக பயணம் செஞ்சதுனால இந்த நாவல் கையாளுற களம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு களம். நம்மளுக்கு ஒரு பரிச்சயமாகாத ஒரு களம். தமிழ் மக்கள் வந்து இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி களத்தில் வந்து எழுதியதே இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஹாங்காங்கில் இருக்கிற அபர்தீன் ஐலாண்டுன்ற ஒரு தீவில் டாங்கா அப்படின்ற ஒரு இன மக்களுடைய வாழ்வியலை பற்றி இந்த கதை பேசுது. ஆக்கி அப்படின்ற ஒரு சிறுவன், ஒரு 10 வயது சிறுவனோட பார்வையில தான் இந்த கதை தொடங்குது. அப்படி தொடங்குற இந்த கதை வந்து நம்ம வாசிக்கும் போது நம்மளுக்கான ஒரு புதிய நிலம் அப்படின்னு இருந்தாலுமே நம்ம வாசிக்க வாசிக்க அந்த நிலம் சார்ந்து, அந்த அந்த மக்கள் சார்ந்து, அந்த மக்களுடைய வாழ்வியல் சார்ந்து, அவங்களுடைய அன்றாட பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய தொழில், அவங்களுடைய கடவுள் திருவிழாக்கள், அந்த மாதிரி வந்து நம்ம இங்கே இப்போ தமிழ் சூழலுக்கு இருக்கிற ஒரு நிலத்தை தான் நம்ம வாசிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் வந்து முழுக்க முழுக்க நம்ம ஒரு அந்நிய நிலத்தை வாசிக்கிறோன்ற எந்த ஒரு ஒரு உறுத்தலுமே இந்த நாவல் வாசிக்கும் போது எனக்கு சுத்தமாக இல்லைன்னு தான் சொல்லணும். அதேமாதிரி அந்த ஒரு டாங்கான்ற ஒரு இனம் வந்து 1970களில் அந்த இனம் எப்படி இருந்தது, கடல் தான் அவங்களுடைய ஒரு உலகம், அவங்களுடைய உலகமே ஒரு கடல். இப்போ ஒரு குடும்பம் இருக்குனாக்கா அந்த ஒரு குடும்பத்துக்கு ஒரு 2 படகு இருக்கும், வாழ்றதுக்கு ஒரு படகும், அவங்க தொழில் செய்யறதுக்கு ஒரு படகு, இப்படின்ற ஒரு வாழ்வியல் சூழல்ல அவங்க இருக்கிறாங்க. இது காலப்போக்கில் நவீனமயமாக்கல் அந்த நிலத்துல வந்து வர வர போட்டுகள் எல்லாம் மோட்டார் வச்ச போட்டு வருது. மோட்டார் வச்ச போட்டு வந்தோடனே அவங்களோட வாழ்வியல் வந்து அது பாதிக்கிறது. இதனால வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு முன்னெடுப்பு செய்கிறேன், நான் வந்து வீடு கட்டித்தரேன் அப்படின்ட்டுன்னு அது வந்து அவங்களுடைய வாழ்வாதாரத்தை கைவிக்கிற மாதிரி ஒரு சூழல் வருது. கைவிடப்பட்ட மனிதர்களுடைய வாழ்வில் என்னன்றது என்னால் உணர முடியுது. ஒரு முக்கியமான நாவலாக இதை நான் பரிந்துரைக்கிறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற நாவல் வந்து உமா மகேஸ்வரி அவங்க எழுதின யாரும் யாருடனும் இல்லை அப்படின்ற நாவல் பற்றி பார்க்க போகிறோம். உமா மகேஸ்வரி வந்து 1990லேருந்து எழுதிட்டு வராங்க. சிறுகதைகள், நாவல்கள், கவிதைகள் இப்படி வந்து பல தளங்கள்ல எழுதிட்டு வராங்க. இந்த நாவல் ஏன் சிறந்த நாவல், எனக்கு வாசிப்பு என்னோட வாசிப்பில் சிறந்த நாவலாக இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா, தமிழ் சூழலில் குடும்ப நாவல்கள் அப்படின்ட்டுன்னு ஒரு வரையறை இருக்குது. அது வந்து ஒரு விதமான வெகுஜன எழுத்தார் தான் இருக்குது. பெண்களை வைத்து தான் குடும்பம்ன்ற அமைப்பை கட்டமைக்கப்படுது. அப்படி அந்த அமைப்பு கட்டமைக்கப்படுற அந்த பெண்களே தான் குடும்பத்தையும் நிறுவுறாங்க, குடும்பத்தையும் நகர்த்துறாங்க. ஸோ அப்படி அந்த குடும்பத்தை நகர்த்துற பெண்களே அந்த குடும்பத்தில் இருக்கிற பெண்களை எப்படி கையாளுறாங்க, இதுதான் இந்த நாவலில் நான் முக்கியமாக பார்க்குறேன். பல வெவ்வேறான கதாபாத்திரம், பல வெவ்வேறான பெண்கள். இப்போ அந்த வீட்டுக்கே இருக்கிற மருமகள்கள் இருக்கிறாங்க. ஒரு மருமகள் வந்து பிள்ளையை பெற்றெடுத்துட்டு அதில் வந்து அதனால ஒரு நோய் அவதிப்பட்டு அதனால ஒரு ரொம்ப முடியாம காலத்தில் இருக்கிறா. அந்த நேரத்தில் அந்த வீட்டில் இருக்க மற்ற மருமகள்கள் எப்படி நடந்துக்கிறாங்கன்னு ஒரு விதம் இருக்குது. மாமியார் இருக்கிற அண்ணம்மா எப்படி கையாளுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று பார்த்தோன்னாக்கா ஒரு மருமகளுக்கு பிள்ளையே பிறக்கல. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணுடைய மனநிலை என்னவா இருக்குது, அந்த பெண்ணோட மனநிலைக்கு பின்ன என்ன விஷயம் இருக்குது அப்படின்ற ஒரு அந்த வீட்டில் இருக்கிற பெண் பிள்ளைகள் சிறுவர்களுடைய மனநிலை எப்படி இருந்தது, அந்த சிறுவர்களில் இருக்கிற அந்த பெண் பிள்ளைகளில் ஒரு பெண் வயதை அடையும் போது அந்த பெண்ணோட மனநிலை எப்படிலாம் மாறப்படுது, அது அது அதை காமிச்ச இடங்கள்லாம் வந்து இந்த நாவல் வந்து ஒரு லிட்ரேச்சர் தன்மை அடையுதுன்னு நான் பார்க்குறேன். இப்படி வந்து வெவ்வேறான பெண்கள் வந்து அந்த வீட்டில் இருக்கும்போது அந்த வீடு ஒரு கட்டத்தில் ஒரு கூட்டு குடும்பமாக இருந்த வீடு இந்த அன்னம்மான்ற ஒரு அந்த குடும்ப தலைவியோட இழப்புக்கு அப்புறம் என்னென்னலாம் அவதிக்குள்ளாகப்படுது, என்னென்ன விரிசல்கள் வருது அந்த குடும்பத்துக்குள்ள அப்படின்றது எல்லாம் அந்த குடும்பத்துக்குள்ள வச்சே தான் இந்த நாவல். இந்த நாவல் நடக்கிற களமை பார்த்தோன்னாக்கா அந்த ஒரு வீடு மட்டும்தான் இருக்கும். அந்த வீட்டுக்குள்ள நடக்கிற விஷயமா தான் இருக்கும் அதிகமாக. வீட்டுக்கு வெளியில நடக்கிற விஷயம் பார்த்தோன்னா ஒரு குறிப்பிட்ட சொச்ச கொஞ்சமான விஷயமா தான் இருக்கும். மற்றபடி பார்த்தோன்னாக்கா பிரதானமாக நடக்குது அந்த வீட்டுக்குள்ள இருக்க விஷயமா தான். அப்படி வீட்டுக்குள்ளே வச்சே இந்த நாவல் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ரொம்ப மனசை கணக்கக்கூடிய ஒரு பல விஷயங்களையுமே இந்த நாவல் பேசப்படுது. ரொம்ப முக்கியமான நாவலை இதை நான் பரிந்துரைக்கிறேன். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற புத்தகம் பார்த்தோம்னாக்கா தில்லை அவர்கள் எழுதிய தாயை தின்னி அப்படின்ற ஒரு நாவல் பற்றி பேச போகிறேன். தில்லை அப்படின்னு அவங்க வந்து ஒரு ஈழ எழுத்தாளர். இதுக்கு முன்னாடி நான் எந்த ஒர்க்குமே அவங்களுக்கு நான் வாசிச்சதில்லை. இந்த புத்தக சென்னை புத்தக திருவிழாவில் தான் இந்த புத்தகம் வெளியானது. இதை வாசிக்கணுன்ட்டுன்னு பல எழுத்தாளர்கள் பரிந்துரைக்கிற பேரில் தான் நான் வாசித்தேன். எந்த ஒரு பெரிய ஒரு இன்ட்ரடக்ஷன்லாம் எனக்கு இருந்ததில்லை இந்த எழுத்தாளரை பற்றி. ஆனால் வாசிக்கும் போது இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு எழுத்து வாசிக்கலை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. பல எழுத்தாளர் நான் வாசிச்சிருந்தாலுமே தில்லை அவருடைய எழுத்தில் இருக்கிற ஒரு தனித்தன்மை இருக்குது. அந்த தனித்தன்மை தான் தில்லையை வந்து இந்த நாவலுக்கு ஒரு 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 பக்கபலமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ஒரு அருமையான மொழி, அதே சமயம் வெளிப்படைத்தன்மை. ஈழ எழுத்துக்களை பொறுத்தவரைலாம் பார்த்தோன்னாக்கா அதிகமாக வந்து போர் சூழலை மையமாக வச்சு தான் பல எழுத்துக்கள் நான் வாசிச்சிருக்கேன். என்னோட குறைந்தப்பட்ட ஒரு வாசிப்பு தான், ரொம்ப பெரிய ஒரு பரந்த வாசிப்புலாம் இல்லை. இந்த குறைந்த வாசிப்பில் போர் சூழலை வச்சு தான் அதிகமான எழுத்தை நான் வாசிச்சிருக்கேன். ஆனால் இந்த நாவலில் போர் சூழல் இருக்குது. ஆனால் வந்து ஒரு 2 வரியிலையோ 3 வரியில தான் போர் சூழல் பற்றி இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க இந்த நாவல் தனி மனித தனி பெண்ணோடைய ஒரு போராட்டமாக இந்த நாவல் பேசுது. இதே தான் தில்லை அவர்களும் இந்த நூலோட முன்னுரையில சொல்லியிருக்கிறாங்க. எதுக்கு போரை பற்றி எழுதலன்ட்டு கேட்கும்போது அவங்க ஒரு வழி சொல்கிறாங்க. நான் வந்து இந்த தாய் தின்னின்ற இந்த கதாபாத்திரம் வந்து அந்த சமூகத்துக்கு எதிராக தனி ஒரு பெண்ணாக போராடிட்டு இருந்தா நான் அந்த போராட்டத்தை தான் எழுதணும்னு இருக்கேன் அப்படின்றது இந்த நாவலை பற்றி சொல்ல வராங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது தாயை தின்னி அப்படின்னு இந்த பெயரே வந்து பட்டப்பெயராக தான் ஒரு பெண்ணுக்கு வைக்கப்படுது. பிறக்கும் போது தாய் இறக்கிறதுனால தாயை தின்று பிறந்தவள் அப்படின்றதுனால தாயை தின்னி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படிதான் இந்த ஒரு பெண்ணுக்கு பெயர் வைக்கப்படுது. ஒரு பெண்ணுடைய தனி மனித பெண்ணா அவ வளர்ந்து அவ ஆளாகி வர்ற ஒரு கதையை தான் இந்த நாவல் பேசுது. ஆனா இதுல பார்த்தோம்னாக்கா தில்லை அவருங்க கையாண்ட விதம் தான் எனக்கு ரொம்ப பிரதானமாக பிடிச்சிருந்ததுன்னு சொல்லலாம். மூன்று கதாபாத்திரம் தில்லைக்குள்ள இந்த தாய் திண்ணிக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு சித்திரம் வரும். லிலித் அப்படின்ற ஒரு கதாபாத்திரம், தில்லை அப்படின்ற ஒரு கதாபாத்திரம், தாயை திண்ணி அப்படின்ற ஒரு கதாபாத்திரம். இப்படி மூன்று கதாபாத்திரங்கள் ஒரு உடல்ல இருந்து, அந்த ஒரு உடல்ல இருந்து இந்த மூன்று கதாபாத்திரங்கள் பேசு பொருளா ஒரு கட்டத்துல இந்த நாவல் ஒரு தன்மையை போய் அடையுது. அந்த வகையில இந்த நாவல் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான நாவல். அந்த வாழ்வியலை சொல்றது, அந்த ஒரு பெண்ணோட வாழ்வியல் சொல்றதுல ரொம்ப முக்கியமான நாவலாக நான் பார்க்கணும் இதை. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாலசுப்ரமணியன் பொன்ராஜ் அவர்கள் எழுதிய சீமுர்க் அப்படின்ற சிறுகதை தொகுப்பை நம்ம பார்க்க போறோம். தமிழ் சிறுகதைகள் அப்படின்றதுக்கு பார்த்தோன்னாக்கா ஒரு நீண்ட தொடர்ச்சி இருக்குது. புதுமை பித்தன்லேருந்து தொடங்கிய சிறுகதைகள், அதுக்கப்புறம் ஒவ்வொரு காலத்திலையுமே ஒவ்வொரு ஆசிரியர் வந்து ஒரு முக்கியமான சிறுகதை ஆசிரியராக பல ஆசிரியர்கள் இருந்திருக்காங்க. அப்படி வர்ற நம்மளுடைய அந்த நவீன சிறுகதைகள் தொடர்ச்சியில பாலசுப்ரமணியன் பொன்ராஜுடைய பங்கு என்னவா இருக்குன்னு பார்த்தோம்னாக்கா, இவருக்குன்னு ஒரு தனியாக ஒரு வடிவத்தை கையாளுறாரு. மேலை இலக்கியத்தின் மீதோ, இசையின் மீது, ஓவியத்தின் மீது, இந்த மாதிரி பல கலைத்துறையின் மீது இவருக்கு பிரதான ஒரு ஈடுபாடு இருக்கிறதுனால, அதே மாதிரி வந்து வரலாற்று மீதுன்னு ஒரு பெரிய ஒரு ஈடுபாடு இருக்கிறதுனால இவருடைய கதைகளில் பார்த்தோம்னாக்கா தத்துவங்கள் இருக்குது. தத்துவங்களை வைத்து ஒரு கதையாடல் எப்படி நம்ம எழுதலாம் அப்படின்றது விஷயத்தை பற்றியும், ஒரு வரலாற்றை வச்சு அந்த வரலாற்றிலிருந்து நம்ம ஒரு புனைவு உருவாக்கத்தை எப்படி உருவாக்குறோம், மீட்டு உருவாக்கம் செய்கிறோம் அப்படின்ற விஷயத்தையும், அது மட்டும் இல்லாமல் ஒரு அன்றாட வாழ்க்கையில் பார்க்குற மனிதர்கள்லேருந்து அந்த மனிதர்களுக்கு ஊடாட இருக்கிற உணர்வுகளுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு இசை கோர்வை என்னென்னலாம் இருக்குது அப்படின்றதையும் நம்ம சிறுகதைகளில் முயற்சி செஞ்சு பார்க்கலாம் அப்படின்றத இந்த இருக்கிற சீமுர் தொகுப்பில் பார்த்தோன்னாக்கா பிரதானமாக பல கதைகள் உணரலான்று எனக்கு தோணுது. எல்லா கதையிலுமே வந்து ஒரு நவீன மனிதனுடைய வாழ்வியல் இருக்கிற சிக்கல்கள்லேருந்து துவங்குற ஒரு கதையாக தான் இருக்குது. ஆனால் அது போகிற அந்த அந்த கதை நடக்கிற பாதை பார்த்தோன்னாக்கா அதில் இருக்கிற வெவ்வேறு கதாபாத்திரங்கள் வந்து அந்த கதையை வந்து நம்மளுக்கு வந்து புதிய பார்வையை நம்மளுக்கு தர்றதா உறுதியாக சொல்ல முடியும். இவரோட இந்த தொகுப்பு மட்டும் இல்லாமல் துரதிருஷ்டம் பிடித்த கப்பலின் கதைன்ற அந்த சிறுகதை தொகுப்புமே பார்த்தோம்னாக்கா இந்த மாதிரி ஒரு முன்ன சொன்ன அதே ஒரு விஷயத்தை தான் வந்து கையாண்ட மாதிரி இருக்கும். ஆனால் ஒவ்வொரு கதையுமே ஒரு தனித்துவத்தை பெற்றிருக்குன்றது என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ரொம்ப முக்கியமான தொகுப்பாக நான் இந்த தொகுப்பை பார்க்குறேன், பாலசுப்ரமணியன் பொன்ராஜோட இந்த தொகுப்பு. அடுத்து நம்ம பார்க்க போகிற நாவல் பார்த்தோன்னாக்கா சரவணச்சந்திரன் அவர்கள் எழுதிய அஜ்வா அப்படின்ற நாவல். சரவணச்சந்திரன் வந்து சமகாலத்தில் எழுதுகிற எழுத்தாளர்கள் வந்து அதிகமாக எழுதுகிற ஒரு எழுத்தாளர்னே வைத்துக்கொள்ளும். ஏன்னா இவர் பல சிறுகதை தொகுப்பு எழுதியிருக்கிறாரு, பல நாவல்கள் எழுதியிருக்கிறாரு. அதில் இந்த நாவல் நான் வாசித்ததில் எனக்கு வந்து இவருடைய எழுத்தின் மீது ஒரு அதீத ஈடுபாடே வந்துருச்சுன்னு சொல்லலாம். இந்த நாவல் கையாண்ட ஒரு விஷயம் இருக்குது. அந்த விஷயம் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்த சமகாலத்தில் தமிழ்நாட்டில் அதுவும் பார்த்தோன்னாக்கா ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை எடுத்து கையாண்டிருக்காரு அப்படின்ற மாதிரி தோணுது. போதைப் பொருளை வச்சு தான் இந்த நாவல் வந்து கையாளுது. ஒருத்தவன் போதைக்கு அடிமையாகிறான், அவன் அந்த போதையிலேருந்து மீண்டு வர்றது தான் இந்த நாவல் ஆன்லைனில் சொல்லணும்னாக்கா. ஆனால் அதை வந்து இவர் கையாண்ட விதம் வந்து ரொம்ப வெளிப்படைத்தன்மையாகவும் அந்த போதையில் இருக்கிற விஷயம், அதனால அடிமைக்கு உள்ளாக்க எப்படி படுறான், ஒருத்தன் வந்து போதைக்கு எப்படி போகிறான். இப்போ இந்த நாவலுடைய கதாபாத்திரம், மைய கதாபாத்திரமாக இருக்கிறவன், அவன் வந்து பிறவியிலிருந்தே அவன் வந்து ஒரு விதமான பயத்திலே இருக்கிறான். அவனுடைய வாழ்வியலே ஒரு பயத்தால் சூழப்பட்டு இருக்கு. இந்த பயத்திலேருந்து அவன் விடுதலை பெறத்துக்கு இந்த போதைக்கு அடிமையாகிறான். இந்த போதைன்றது நான் சொல்ல வர்றது என்ன கஞ்சா அந்த மாதிரி விஷயமான போதையா இருக்கு. இந்த அஜுவான்ற பேச்சப்பழம் மூலியமா தான் இவன் இந்த போதையிலேருந்து அடிமையிலேருந்து வெளியே வர்றான். இந்த அஜுவா பேச்சப்படத்துக்கு பின்னாடி ஒரு விஷயம் சொல்லப்படுது. அந்த விஷயம் தான் இவனுக்கு வந்து இந்த இதுலேருந்து ஒரு விடுவிப்புக்கான ஒரு வழியாகவும் இருக்கு. இந்த போதையில அடிமையாகி அதுல இறந்தவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அதை பற்றிய ஒரு அந்த வாழ்க்கையும் இந்த நாவலில் காட்டப்பட்டிருக்கு. அது மீண்டவங்களுடைய வாழ்க்கையும் இதில் காட்டப்பட்டிருக்கு. இவரோட நடையுமே வந்து கிட்டத்தட்ட எனக்கு வந்து சாரு நிவேதா நடை அந்த அளவுக்கு வந்து ஒரு வேகமும் அந்த அளவுக்கு ஒரு வெளிப்படைத்தன்மையும் இவருடைய நடையில இருந்ததையும் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப ஒரு வெளிப்படைத்தன்மையாக இருக்கிறதுனாலேயே பல விஷயங்கள் வந்து எந்த ஒரு ஒளிவு மறையும் இல்லாமல் வெளிப்படையாக பேசுனது இந்த நாவல் இன்னும் ரொம்ப நெருக்கமாக இருக்குது. ஒரு உணர்வுகளை கடத்துறதுல, ஒரு புதிய வாழ்க்கையை நம்மளுக்கு காமிக்கிறதுலன்ற விஷயத்துல, எல்லா விஷயத்தையும் அது ரொம்ப முக்கியமான நாவலாக நான் இது பார்க்குறேன். அடுத்து என்ன புத்தகம் பார்த்தோம்னாக்கா, ஜெயன் கோபாலகிருஷ்ணன் எழுதின நின்றெரியும் சுடர். இது இவருடைய முதல் சிறுகதை தொகுப்பு. இவர் வந்து 2013-14 வந்து ஒரு சிறுகதை எழுதி அது வந்து ஜெயமோகன் தளத்தில் வெளியிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா ஒரு 10 வருட இடைவெளிக்கு அப்புறமா தான் இந்த நூல் வந்து வெளிவருது. இந்த 10 வருட இடைவெளியில் ஒரு 2 வருடம் மட்டும்தான் எழுதுனாவும் சொல்லியிருக்காரு. இவர் கையாண்ட களம் பார்த்தோம்னாக்கா பிரதானமாக வந்து நாகர்கோயில் நிலத்தை தான் அவர் கையாண்டிருக்காரு அதிகமான கதைகளில். ஆனால் இவரோட கதைகளில் இருக்கிற முக்கியமான விஷயமா நான் பார்க்குறேன் என்னன்னாக்கா, அதிகாரத்தின் மீறல்களை நான் பார்க்குறேன். அதிகாரத்தின் மீறல்களும் அதிகாரத்தின் மறுப்புகளையும் நான் பார்க்குறேன். ஒரு அதிகாரம் அப்படின்றது வந்து அவனுடைய மன ஓட்டங்களை எப்படி எப்படிலாம் அவனை வந்து சிந்திக்க வைக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தைய பல வெவ்வேறான கதையாடல்கள் வழியாக இந்த எல்லா கதையாடலையும் பார்த்தோன்னாக்கா ஒரு அதிகாரம் இருக்குது. அந்த எல்லா கதையில் இருக்கிற அதிகாரமுமே ஒரு வெவ்வேறான வடிவத்தில் இருக்குன்னே சொல்லலாம். அந்த வெவ்வேறான வடிவத்தில் இருக்கிற அதிகாரத்தை இவர் எப்படி கையாளுறாரு, அதில் இருக்க மனிதர்கள் எப்படி கையாளுறாங்க, அந்த அதிகாரம் அவர்களுக்கு என்ன பண்ணுது, அந்த அதிகாரத்திலேருந்து அந்த கதாபாத்திரங்கள் எப்படி தன்னை விடுவித்துக் கொள்றாங்க, எப்படி இல்லை அந்த அதிகாரத்துக்கு அடங்கி போறாங்க ஒரு விஷயத்துல அப்படின்ற மாதிரி இப்படி வெவ்வேறான அதிகாரத்தை கையாளுற இந்த எல்லா கதைகளிலும் இந்த அதிகாரத்தை நான் பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதனாலேயே இந்த தொகுப்பு வந்து எனக்கு ஒரு முக்கியமான தொகுப்பாக படுது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற புத்தகம் பார்த்தோன்னாக்கா ஜி கார்ல் மார்க்ஸ் எழுதிய ராக்கெட் தாதான்ற புத்தகத்தை பார்க்க போகிறோம். இது ஒரு சிறுகதை தொகுப்பு தான். ராக்கெட் தாதான்ற இந்த சிறுகதை தொகுப்பு எடுத்துக்கிட்டாலுமே, இல்லை இதுக்கு முன்பு எழுதின வருவதற்கு முன்பு இருந்த வயல் அப்படின்ற அந்த சிறுகதை தொகுப்பு எடுத்துக்கிட்டாலுமே இவருடைய கதையாடல் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. இவருடைய எழுத்தும் இவருடைய சொற்களின் தேர்வும் ஒரு கதைக்கு எவ்வளவு தேவை, எவ்வளவு தேவையில்லை, என்ன கூறுனா அந்த கதை எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை தரும், அந்த கதைக்குள்ள மனிதருக்குள்ள உணர்வை எப்படி வெளிப்படுத்துறது, என்னென்ன நுட்பங்கள் இருக்குன்றத இவர் சொற்களை வாசிக்கும் போது ரொம்ப ஒரு எளிமையாக இருந்தாலுமே அந்த கதைக்கு உண்டான தாக்கத்தை மனசுல பதிய வைக்கிறார். ஒரு செட்டிலான ஒரு கதை சொல்லல் முறை இவர்கிட்ட இருக்கு. அந்த கதை சொல்லல் தான் இவருடைய ஒரு முக்கியமான பிடியான்னு நான் பார்க்குறேன். ஒரு மனிதனுக்குள்ள மெல்லிய உணர்வை வந்து எப்படி வெளி காண்பிக்கிறார் அப்படின்றத எல்லாமே வந்து இவருடைய கதைகள்ல இருக்கிற மனிதர்கள் மூலியமா உணர முடியுது. இதுல எல்லாமே இருக்கிறாங்க. உறவு மீறல்களை பத்தி பேசப்படுது, உறவு சிக்கல்கள் பத்தி பேசப்படுது, உறவு அற்று இருக்கிறவனோட வாழ்வியல் பத்தி பேசப்படுது. இப்படி ஒரு கதையில எடுத்துட்டோம்னாக்கா பல வெவ்வேறான பார்வைகளை எடுத்துட்டு வந்து ஒரு இடத்துல சேர்க்கும் போது அந்த கதை அதுக்கான ஒரு தனித்தன்மை அடையுது. அதனாலேயே ஜி கார்ல் மார்க்ஸ் வந்து ஒரு முக்கியமான எழுத்தாளர்னு நான் பார்க்குறேன். இதுவரைக்கும் நான் பரிந்துரைத்த புத்தகங்களில் என்னுடைய குறைந்த வாசிப்பில் எனக்கு பிடித்த புத்தகங்களை நான் பரிந்துரைத்திருக்கேன். இன்னும் வரும் நாட்களில் இதுக்கப்புறம் வாசிக்கிற புத்தகங்களை இந்த தளத்தில் பதிவிடலான் இருக்கேன். நன்றி.